இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். நம்முடைய தியானத்துக்காக நீதிமொழிகள் 20வது அதிகாரம் 16வது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த வசனத்தை வாசிக்கிறேன், கவனியுங்கள். அந்நியனுக்காக பிணைப்பட்டவனுடைய வஸ்திரத்தை எடுத்துக்கொள், அந்நிய ஸ்திரீ நிமித்தம் அவன் கையில் ஈடு வாங்கிக்கொள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். பிணைப்படுபவனை பற்றி இந்த வசனம் பேசுகிறதா இருக்கிறது. பிணைப்படுபவன் தனக்காக அல்ல, மற்றொரு நபருக்காக பிணைப்படுகிறான். பிணைப்படுதல் என்று சொன்னால், ஒரு மனிதன் கடன் கொடுக்கிறான், மற்றொரு மனிதன் கடன் வாங்குகிறான். அந்த மற்றொரு நபருக்காக அவனுடைய நண்பனோ அல்லது மூன்றாவது நபர் ஒருவர் உத்தரவாதம் அளிக்கிறவனாக இருக்கிறான். இதை உடன்படுதல், கையடித்து கொடுத்தல், ஆங்கிலத்திலே சூருட்டி என்று சொல்லுவார்கள். ஆண்டவர் இதை பற்றி தான் அந்த வசனத்திலே சொல்கிறார். இந்த வசனத்தில் மட்டுமல்ல, இதே நீதிமொழிகளில் இன்னும் அநேக வசனங்களிலே ஆண்டவர் இதை பற்றி பேசுகிறவராயிருக்கிறார். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த பிணைப்படுதல் என்பது மிகவும் ஆபத்தான காரியம் என்பதை ஆண்டவர் அறிந்து தம்முடைய பிள்ளைகளுக்கு ஆலோசனை சொல்லுகிறவராக இருக்கிறார். பிணைப்படுதல் என்பது கடன் வாங்கினவன் கொடாமல் போனால் நான் அதை கொடுத்து விடுவேன் என்று சொல்வதுதான் பிணைப்படுதலாகும். ஒரு மனிதன் தன்னுடைய நண்பனுக்கோ அல்லது மற்றொரு அந்நியனுக்கோ பிணைப்படும் பொழுது ஏன் பிணைப்படுகிறான் என்று சொன்னால், தன்னிடத்திலே கொடுத்து உதவுவதற்கு பணம் இல்லாததினால்தான் அவன் பிணைப்படுகிறான். மற்றவனை கொடுக்கும்படியாக சொல்லுகிறான். ஒருவேளை அந்த வாங்கின மனிதன் கொடாமல் போனால், கொடுப்பேன் என்று சொன்னவன் எப்படி திருப்பி செலுத்த முடியும்? அவனிடத்தில் தான் ஏற்கனவே பணம் இல்லை என்பது உண்மையா இருக்கிறதே. அதனால்தான் ஆண்டவர் இந்த காரியத்திலே நம்மை எச்சரிக்கிறவராக இருக்கிறார். ஆண்டவர் யாருக்கும் உதவி செய்ய வேண்டாம் என்று சொல்லி சொல்லவில்லை. ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்றுதான் பரிசுத்த வேதாகமம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறதா இருக்கிறது. இரண்டு வஸ்திரம் உள்ளவன் இல்லாதவனுக்கு கொடுக்க கடவன் என்பதை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அப்படியானால் ஏன் ஆண்டவர் இந்த இடத்திலே இதை சொல்லுகிறார் என்று சொன்னால், இப்படி பிணைபடுகிறவன் தன்னுடைய பெருமைக்காக, தன்னை பெரிய ஆளாக காட்டிக்கொள்வதற்காக, அல்லது சற்றும் யோசிக்காமல் தனக்கு வரப்போகிற ஆபத்தை உணராமல் அப்படி செய்கிறவனாயிருக்கிறான். அவனை மூடன் என்றுதான் பரிசுத்த வேதாகமம் தெளிவாக சொல்லுகிறது. நீதிமொழிகள் 6வது அதிகாரம் முதல் 2 வசனங்களை நான் வாசிக்கிறேன், பாருங்கள். என் மகனே, நீ உன் சிநேகிதனுக்காக பிணைப்பட்டு அந்நியனுக்கு கையடித்து கொடுத்தாயானால், நீ உன் வாய்மொழிகளால் சிக்குண்டாய், உன் வாயின் வார்த்தைகளால் பிடிபட்டாய் என்பதை தெளிவாக ஆண்டவர் சொல்கிறார். நீ சிக்குண்டாய், நீ பிடிபட்டாய் என்பதை ஆண்டவர் சொல்கிறார். காரணம் என்னவென்று சொன்னால், நான் திருப்பி செலுத்துவேன் என்று சொல்வதின் அடிப்படையிலே கடன் கொடுப்பவன் கடன் வாங்குகிறவனுக்கு கொடுத்து விட்டான். அந்த அந்நியன் கொடாமல் போவானேயானால் வாய்மொழிகளாலே சிக்குண்டான் என்று சொல்கிறார். அதற்கு கீழே வருகிற வசனங்களிலே பார்க்கும் பொழுது, நீ உன்னை தப்புவித்துக்கொள், மதியீனமான காரியத்தை நீ செய்து விட்டாய் என்பதை ஆண்டவர் தெளிவாக அங்கே குறிப்பிடுகிறவராக இருக்கிறார். நீதிமொழிகள் 11வது அதிகாரம் 15வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, அந்நியனுக்காக பிணைப்படுகிறவன் வெகு பாடுபடுவான், பிணைப்படுவதை வெறுப்பவன் சுகமாயிருப்பான் என்று சொல்லி வாசிக்கிறோம். நம்முடைய உலக அனுபவத்திலே இப்படிப்பட்ட மனிதர்களை நாம் பார்த்திருக்கலாம். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலே கூட இப்படிப்பட்ட மதியீனமான காரியத்தை செய்திருக்கலாம். நம்முடைய கையிலே பணம் இருக்குமானால் யாருக்கு வேண்டுமானாலும் உதவி செய்யலாம். திரும்பி கொடாவிட்டால் கூட பரவாயில்லை என்று கூட நாம் சொல்ல நமக்கு உரிமை உண்டு. ஆனால் பணம் இல்லாத பொழுது, நம்மாலே உதவி செய்ய இயலாத பொழுது எப்படி நம்மாலே மற்றொருவனுக்காக பிணைப்பட முடியும்? இந்த உலகத்தில் இப்படிப்பட்ட சூருட்டி போட்டுவிட்டு நடுத்தருவுக்கு வந்த குடும்பங்கள் உண்டு, பெரிய நஷ்டங்களை அடைந்தவர்கள் உண்டு. வேதம் அதனால் தான் நம்மை தெளிவாக எச்சரிக்கிறதாக இருக்கிறது. நீதிமொழிகள் 17வது அதிகாரம் 18வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, புத்தியினன் தன் சிநேகிதனுக்கு முன்பாக கையெடுத்து கொடுத்து பிணைப்படுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த புத்தியினன் யோசிக்காமல் செயல்படுகிறதை ஆண்டவர் தெளிவாய் சொல்கிறார். நானும் நீங்களும் இந்த தவற்றை செய்யக்கூடாது என்பதற்காக தான் தேவன் இதை மறுபடியும் மறுபடியும் சொல்லி நம்மை எச்சரிக்கிறவராக இருக்கிறார். 22வது அதிகாரம் 26, 27 வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்கள். கையடித்து உடன்பட்டு கடனுக்காக பிணைப்படுகிறவர்களில் ஒருவனாகாதே. செலுத்த உனக்கு ஒன்றுமில்லாதிருந்தால் நீ படுத்திருக்கும் படுக்கையும் அவன் எடுத்துக்கொள்ள வேண்டியதாகுமே என்று சொல்லி மிக தெளிவாக நேரடியாக ஆண்டவர் நடக்கப் போகிற காரியத்தை சொல்லி எச்சரிக்கிறவராயிருக்கிறார். இதுதான் பிணைப்படுகிறவனுடைய நிலைமையாக இருக்கும். அதுவும் இந்த நாட்களிலே வாங்குகிறவர்கள் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்களாகவே இருக்கவில்லை என்பதுதான் உண்மையாகும். ஏமாற்றுவதற்காகவே கடன் வாங்குகிறார்கள், தங்களிடத்திலே வைத்துக்கொண்டே கடன் வாங்குகிறார்கள். நானும் நீங்களும் தான் நம்மை காத்து கொள்ள வேண்டும். தேவனுடைய ஆலோசனையை அற்பமாய் எண்ண வேண்டாம். நண்பனுக்கு உதவி செய்ய வேண்டுமே, அவனுடைய கஷ்டத்திலே நான் உதவ வேண்டுமே என்று சொல்லி சிலர் வாதிடுவார்கள். உதவுங்கள் உங்கள் கையில் இருந்தால். ஆனால் மற்றொருவனிடத்திலே கடன் வாங்கி மற்றொருவனுக்கு கொடுப்பதென்பது மதியீனமான காரியம். நீதிமொழிகள் 22வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். விவேகி ஆபத்தை கண்டு மறைந்து கொள்கிறான், பேதைகள் நெடுக போய் தண்டிக்கப்படுகிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எவனொருவன் ஆபத்தை பற்றி யோசிக்காமல் நெடுக போய் தண்டிக்கப்படுகிறானோ அவன் புத்தியீனனாக பேதையாக இருக்கிறான் என்றும் வேதம் தெளிவாக சொல்லுகிறதா இருக்கிறது. இதே காரியத்தை நீதிமொழியில் 27:12 வாசிக்கிறோம். அப்படியானால் வேதம் நம்மை மறுபடியும் மறுபடியும் சொல்லி எச்சரிக்கிறதை நாம் உணர வேண்டும். தேவன் இரக்கமுள்ளவர் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியிலே எளியவர்களுக்கு கடன் கொடுக்கிற காரியத்தை பற்றி மிக தெளிவாக ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். யாத்திராகமம் 22வது அதிகாரம் 25வது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்குள் சிறுமைப்பட்டிருக்கிற என் ஜனங்களில் ஒருவனுக்கு நீங்கள் பணம் கடனாக கொடுத்திருந்தால் வட்டி வாங்குகிறவர்கள் போல் அவனிடத்தில் வட்டி வாங்க வேண்டாம் என்று சொல்கிறார். தம்முடைய ஜனத்திற்கு ஆண்டவர் சொல்கிறார், உன் சகோதரனுக்கு தேவை நிமித்தம் நீ கடன் கொடுக்க வேண்டியது வருமானால் பிறனிடத்திலே வட்டி வாங்குவது போல நீ வாங்க வேண்டாம் என்பதை சொல்கிறார். 26ஆம் வசனத்திலே மற்றொரு காரியத்தையும் சொல்கிறார். பிறனுடைய வஸ்திரத்தை ஈடாக வாங்கினால் பொழுது போகும் முன்னே அதை அவனுக்கு திரும்ப கொடுத்து விடுவாயாக என்று சொல்கிறார். ஈடாக எதையாவது வாங்கியிருந்தால், அந்த நாட்களில் வஸ்திரம் என்பது மிகவும் விலையுயர்ந்ததாயிருந்தது. அதனாலே வஸ்திரத்தை ஈடாக வாங்குவார்கள். ஆண்டவர் சொல்கிறார், நீ வஸ்திரத்தை ஈடாக வாங்கியிருந்தால் பொழுது போகும் முன்னே அதை திரும்ப கொடுத்து விடு என்று சொல்கிறார். ஏன் கொடுத்து விட சொல்கிறார்? 27ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அவன் போர்வை அதுதானே, அதுவே அவன் தன் உடம்பை மூடிக்கொள்ளுகிற வஸ்திரம், வேறு எதனாலே போர்த்து படுத்துக் கொள்ளுவான்? அவன் என்னை நோக்கி முறையிடும் போது நான் அவனுக்கு செவி கொடுப்பேன், நான் இரக்கமுள்ளவராயிருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். தேவை நிமித்தம் தன் வஸ்திரத்தை வைத்து கடன் வாங்கி இருக்கிறான். ஆண்டவர் கடன் கொடுத்தனிடத்தில் சொல்லுகிறார், நான் இரக்கமுள்ள தேவன், அதுதான் நம்முடைய போர்வையாயிருக்கிறது, அதை வைத்துதான் மூடி படுத்துக் கொள்ள வேண்டும். இரவிலே அவனுக்கு குளிரும், அதனாலே அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் இரக்கமுள்ள தேவன், அதனால்தான் பொழுது போகும் முன்னே அவன் வஸ்திரத்தை அவனுக்கு திரும்ப கொடுத்து விடு என்பதையும் சொல்லுகிறார். நம்முடைய தேவன் எத்தனை இரக்கமுள்ளவர் என்பதை கவனியுங்கள். இவ்வளவு இரக்கமுள்ள தேவனாய் இருந்தும் பிறனுக்கு கடன் வாங்கி கொடுக்காதே, பிறனுக்காக பிணைப்படாதே என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் நம்மை வீணாக பிரச்சனையிலே அது சிக்க வைக்கும் என்பதை தான் தேவன் இந்த எச்சரிப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார். எபிரேயர் 7வது அதிகாரம் 22வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். ஆனதால் இயேசுவானவர் ஆணையின்படியே ஆசாரியராக்கப்பட்டது எவ்வளவு விசேஷித்த காரியமோ அவ்வளவு விசேஷித்த உடன்படிக்கைக்கு பிணையாளியானார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் மனுக்குலத்திற்காக ஏற்படுத்த விரும்பின ரட்சிப்பின் திட்டத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் பாவிகளுக்காக பிணையானார் என்பதுதான் இந்த வசனம் சொல்லுகிறது. ஏசாயா 53 வாசிக்கும் பொழுது நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது என்பதை சொல்கிறார். நாம் மிகவும் மோசமானவர்களாக, பாவிகளாக தேவனுக்கு சத்துருக்களாய் இருந்த பொழுதுதான் தேவன் நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் அந்த பெரிய பொறுப்பை அவர் எடுத்து இந்த பூமியிலே வருகிறவராக இருக்கிறார். ஆம், நமக்காக தேவன் தம்மையே ஒப்பு கொடுத்தார். நமக்காக அவர் பெரிய கிரயம் செலுத்தினார். நாம் அடிபட வேண்டிய இடத்திலே அவர் அடிபட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது என்பதை நாம் வாசிக்கிறோம். நம்முடைய ஆண்டவர் நமக்காக என்ன செய்தார் என்பதை சரியாக புரிந்து கொள்வோமானால் நாம் ஆண்டவருக்கு நன்றி உள்ளவர்களாய் இருப்போம் என்பதிலே சந்தேகமில்லை. எபிரேயர் 13வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் விழித்திருக்கிறவர்களானபடியால் அவர்கள் துக்கத்தோடே அல்ல சந்தோஷத்தோடே அதை செய்யும்படி அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள். அவர்கள் துக்கத்தோடே அப்படி செய்தால் அது உங்களுக்கு பிரயோஜனமாய் இருக்க மாட்டாதே என்று சொல்லி நம்மை நடத்துகிற மூப்பர்கள் ஊழியர்களை பற்றி ஆண்டவர் இந்த இடத்திலே குறிப்பிடுகிறார். நம்முடைய ஆத்துமாக்களுக்காக அவர்கள் உத்தரவாதம் பண்ணியிருக்கிறார்களாம். தேவன் தம்முடைய மந்தையை குறித்து பேதுருவினிடத்தில் சொல்லும் பொழுது, என் ஆடுகளை மேய்ப்பாயாக, என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்று சொல்லி அவனிடத்திலே கேட்டுக்கொள்கிறார். பேதுருவே, அதை இடர பண்ணி விடாதே, அதை அழிந்து போக விட்டு விடாதே, அதை நீ எனக்காக மேய்க்க வேண்டும் என்பதை ஆண்டவர் சொல்கிறார். அந்த பொறுப்பை அப்படிப்பட்ட மேய்ப்பர்கள் எடுத்துக்கொண்டார்கள். இன்றைக்கு நமக்காக ஊழியம் செய்து கொண்டிருக்கிற தேவனுடைய ஊழியக்காரர்கள் எத்தனை கனமுள்ளவர்கள் என்பதை நானும் நீங்களும் உணர வேண்டும். அவர்கள் எடுத்திருக்கிற அந்த பொறுப்பு எத்தனை பெரியது என்பதை உணர வேண்டும். அதை தான் இந்த வசனமானது நமக்கு சொல்லுகிறது. உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் விழித்திருக்கிறவர்கள் ஆனபடியால் அவர்கள் துக்கத்தோடே அல்ல சந்தோஷத்தோடே அதை செய்யும்படி அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குகள் என்று சொல்கிறார். அநேக நேரத்திலே தேவனுடைய ஊழியக்காரனுடைய அந்த மகத்துவமான பொறுப்பை உணராமல் அவர்களை ஈனமாய் எண்ணுகிறவர்களும் ஈனமாய் நடத்துகிறவர்களும் உண்டு. ஆனால் அது அப்படி அல்ல. அவர்கள் மிகப்பெரிய பொறுப்பை நமக்காக தேவனுடைய சமூகத்தில் எடுத்திருக்கிறார்கள். எப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தின் ஜனங்களை ரட்சிக்கும்படியான பெரிய பொறுப்பை எடுத்து இந்த பூமியிலே வந்தாரோ, அதற்காக தம்மையே ஒப்பு கொடுத்தாரோ, அதே போலதான் இன்றைக்கு அந்த மந்தையை ரட்சித்தவர் ஆண்டவராயிருந்தாலும் அந்த மந்தையை குறித்ததான பொறுப்பை இந்த பூமியிலே எடுத்துக்கொண்டவர்கள் தேவனுடைய ஊழியக்காரர்களாக இருக்கிறார்கள். 1 தீமோத்தேயு 5வது அதிகாரம் 17வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது, நன்றாய் விசாரணை செய்கிற மூப்பர்களை விசேஷமாக திருவசனத்திலும் உபதேசத்திலும் பிரயாசப்படுகிறவர்களை இரட்டிப்பான கனத்திற்கு பாத்திரராக எண்ண வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் தெளிவாய் சொல்கிறார். சாதாரணமான மனிதனை நீங்கள் எவ்வளவு கனம் பண்ணுகிறீர்களோ அதைவிட இரட்டிப்பான கனத்திற்கு பாத்திரராக எண்ண வேண்டுமா? யார் இவர்கள்? நன்றாய் விசாரணை செய்கிற மூப்பர்கள், விசேஷமாக திருவசனத்திலும் உபதேசத்திலும் பிரயாசப்படுகிறவர்களை இரட்டிப்பான கனத்துக்கு பாத்திரராக எண்ண வேண்டும் என்பதை சொல்கிறார். எதற்காக அவர்கள் செய்கிறார்கள்? தேவனுடைய இரத்தத்தினாலே மீட்கப்பட்ட அந்த மந்தையானது கெட்டு போகாமல் ஆண்டுக்குள்ளாய் வளரும்படியாக பிரயாசப்படுகிறவர்கள் ஜனங்களுடைய ஆத்துமாக்களுக்காய் உத்தரவாதம் கொடுத்தவர்களாக இருக்கிறார்கள். இந்த ஆத்துமாக்களை குறித்து ஆண்டவர் அவரிடத்தில் தான் கணக்கு கேட்பார் என்று வேதம் சொல்லுகிறது. இது மிக முக்கியமான ஒரு காரியம். இதை நாம் உணர்வோமானால் ஒரு ஊழியனுடைய பொறுப்பு எவ்வளவு பெரியது என்பதை நம்மால் உணர முடியும். அவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவர்களோடு கூட துணை நிற்க வேண்டும். அவர்களுக்கு ஆதரவாக செயல்பட வேண்டும். இது மிக முக்கியமான ஒரு காரியம். அதே வேளையிலே நீதிமொழிகள் 20வது அதிகாரம் 16வது வசனம் நாம் சொல்லுகிற காரியத்தை குறித்து நாம் ஜாக்கிரதையாய் இருந்து அந்நியனுக்காக பிணைப்படாமல் நம்மை காத்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் ஏழைகளுக்கு இறங்குகிறவர்களாக, நம்மிடத்தில் இருக்கிறவைகளை பகிர்ந்து கொள்கிறவர்களாக, மற்றவர்களை குறித்ததான கரிசனை உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும். விசேஷமாக மற்றவர்களின் ஆத்துமாக்களை குறித்து தேவனுக்கு பிணைப்படுகிறவர்கள் தேவனுக்கு முன்பதாக மிக உயர்ந்தவர்களாய் இருக்கிறார் என்பதை புரிந்து அதற்காக நம்மை ஒப்புக் கொடுப்போம். தேவனுக்காக செயல்படுவோம். அநேகரை ஆண்டவருடைய சமூகத்திலே கொண்டு போய் நிறுத்துவோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.